ஒரு காலத்துல வந்து முப்போகம் விளைந்த kaveri delta தஞ்சைன்னு சொல்லுவாங்க.
Kaveri delta Thanjai வந்து நெற்களஞ்சியம் சார்.
ஆமா.
நெற்களஞ்சியம்.
இன்னைக்கு நெற்களஞ்சியத்தோட நிலை என்ன?
யானை கட்டி சோறுடைத்துன்னு சொல்லுவாங்க. யானை கட்டி உங்களுக்கு இது பண்ணி அந்த நெல்லை இது பண்ணது சார். அதாவது முற்போகம் விளையக்கூடிய தஞ்சை kaveri டெல்டா பகுதி, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, Trichy யில இருந்து எடுத்தீங்கன்னா ஈரம் சேரோட ஒன்றுமே kaveri டெல்டா தான் வரும்.
இப்ப எத்தனை போகம் விளையுது?
இப்போ வந்து ஒரு போகமே பெரிய விஷயமா இருக்கு சார்.
ஒரு போகத்துக்கே விலையில்ல.
ஒரு போகம் தான் சார். இந்த ஏரியால ஒரு போகம் தான். ஏன்னா சம்பா மட்டும் தான்.
சம்பா மட்டும்தான்.
உங்களுக்கு முன்னாடி குருவை போட்டுக்கணும்னா அதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு.
ம்.
இப்போ ஒரு போகம் விளையிறதே உங்களுக்கு அதே ஈல்டு இல்லாம 7 மூட்டை 6 மூட்டை மாவுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை சார்.
ம்.
ஏக்கருக்கு 5000 ரூபா உங்களுக்கு 10,000 ரூபா நஷ்டமாகும் கொள்ள சூழ்நிலைக்கு.
ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா அந்த புயல் மழை வெள்ளம் பருவ தாண்டிய மழையில மாட்டிக்கிட்டு உங்களுக்கு அந்த நீர் சாவி மாதிரி ஆயிடுச்சு.
என்னென்ன மாதிரியான இயற்கை சீற்றங்களால வந்து பாதிக்கிறதா?
அதான் சார் அந்த மழை, அதாவது எப்படின்னா அந்த குறிப்பிட்ட நாள் அந்த கதிர் வர்ற நேரத்துல மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இது பூரா ஒளிரும்.
ம்.
தேன் ஒழுவுன்னு சொல்லுவோம் நாங்கள், பால் இதாயிருன்னு சொல்லுவோம்.
சரிங்க.
அந்த பால் பிடிக்கிற இடத்துல பெஞ்சுன்னா இது ஒளிவி என்ன அப்படின்னா ஒரு பச்சை இது மாதிரி பிடிச்சிரும்.
சரி.
அப்ப ஈல்டு உங்களுக்கு கம்மியாயிரும்.
சரி.
ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுன்னா உங்களுக்கு 10 மூட்டை வர்றது வந்து 5 மூட்டை 6 மூட்டை 4 மூட்டை கூட சிலதுல வரும். ஒரு விவசாயி சொல்றாரு, அண்ணா எங்களுக்கு 4 மூட்டை தானே வந்துச்சுங்கிறாரு.
ம். இன்னைய நிலையில ஒரு ஏக்கர் நீங்க நெல் சாகுபடி செய்யறதுக்கு என்ன செலவாகுது?
அதாவது பார்த்தீங்கன்னா சார் ஏக்கருக்கு 30ல இருந்து 35 ரூபா வரும் சார்.
30ல இருந்து 35.
35,000 ரூபா வரும்.
உங்களுடைய சம்பளத்தையும் சேர்த்தா?
அதாவது எங்களோட சம்பளம் இதில் வராது. எங்களோட சம்பளம்னு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் பெரிய சொன்னாங்க சார், முழுவதும் கணக்கு பார்த்தா ஒட்டுதுன்னு கூட இருக்க வேணும்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னாக்க அந்த 4 மாசம் உழைப்பு இருக்கு பாருங்க.
ம். ம்.
4 மாசம் உழைப்புக்கு நீங்க எந்த லேபருக்காக இருந்தாலும் குறைச்சாலும் ஒரு 400 ரூபா 500 சம்பளத்துக்கு குறைஞ்சு இல்லை. ஆனா எங்களோட நிலைமை என்ன தெரியுங்களா, 4 மாசம் குடும்பமே கஷ்டப்படும்.
சரி.
அதுல கஷ்டப்பட்டாலும் எங்களுக்கு எல்லா கணக்கும் போக ஒரு ஏக்கருக்கு 3000 ரூபாய் கிடைக்காத பெரிய விஷயம்.
ம். ம். ம்.
3000 ரூபாய் கிடைக்காத பெரிய விஷயம். நீ வேணா பட்டியலை தரேன் நான்.
இல்ல, இப்ப நீங்க திரும்ப இப்ப நேரடி கொள்முதல் நிலையங்கள்ல நீங்க போடும் பொழுது என்ன உங்களுக்கு அதுல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது?
ஆமா அதான் சார், அதான் சொல்றேன், 2400 ரூபா ஒதுக்கிருக்காங்க இப்ப சன்னரத்துக்கு.
ம்.
2450 ரூபா கொடுத்துருக்காங்கன்னா அதுல அந்த 50 ரூபா இந்த இதுல லஞ்ச பணத்துல போயிடுது. அதை இல்லாம இந்த கிலோவில் அடிக்கிறாங்க பாருங்க, அந்த குறையின்னு சொல்லி எங்கிட்ட தானே அதிக தலையில வைக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப அதுல 50 ரூபா 2 கிலோ இருந்துச்சுன்னா 24 27 48.
ஆமா. 40. ம்.
அப்ப இதுல ஒரு 50 கிலோவுக்கு எங்களுக்கு வந்து எப்படியும் 100 ரூபா அடி வாங்குது.
100 ரூபா.
ஒரு சிப்பத்துக்கு 100 ரூபா அடி வாங்கிடுது. அப்ப என்ன கணக்கு வருது எங்களுக்கு?
ம்.
2300 ரூபா தான் எங்களுக்கு கணக்கு வருது. இப்ப அரசு சொன்ன 2500 ரூபாய் என்ன எட்டலை.
ம்.
ஒண்ணு உங்க சொல்லியிருக்க 2450 இந்த லஞ்ச பணமும் இதுவும் சேர்த்து ஒரு 100 ரூபா போயிடுது. அப்ப எங்களுக்கு அடக்கம் வந்து 2300 ரூபா தான் எங்களுக்கு அடக்கமே வருது.
இப்ப என்ன விலை இருந்தா உங்களுக்கு சரியா இருக்கும்?
எங்களுக்கு வந்து 3500 ரூபா இருக்கும் சார். குவிண்டலுக்கு 3500 ரூபா இருந்தா ஓரளவு விவசாயிகள் தப்பிக்கும் சார். இந்த நகை நட்டு அடை வைக்க வேண்டியது வச்ச நகையை திருப்பிக்கும் கொஞ்சம் இது பண்ணுவோம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இந்த கடுமையான மழை வெள்ளம் புயல்ல பாதிக்கப்பட்டோமா சார்.
ம். ம்.
டெல்டா மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. நான் இவ்வளவு தண்ணியில இருந்தாலும் போய் பார்த்தோம் சார், கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு.
ம்.
அது என்ன காரணம்னா டெல்டா மாவட்டத்துல அந்த நிவாரணம் எங்களுக்கு பெற்று தரல, நிதி வாங்கி தரல. இன்னொரு விஷயம் என்னன்னா பயிர் காப்பீடு எங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஆவணம் அரசு செய்தா இந்த வருஷம் கிடைக்குதா என்ன முறை நாங்க அப்படியே ஏமாந்து போய் நிற்கிறோம். ஏன்னா 4 வருஷமா கிடைக்கல, இந்த வருஷமும் எங்களை ஏமாத்திடுவோங்கிற ஒரு அச்ச நிலை எங்களுக்கு ஏற்படுது.
ம்.
அது வந்து இந்த பயிர் காப்பீடு அரசு வாங்கி தரணுங்கிற ஒரு இது ஒண்ணு.
ம்.
இந்த இழப்பீடு அரசெல்லாம் அரசு கொடுக்கணும் சார்.
ம்.
அரசு இழப்பீடு தரலாம் ஒரு ஏக்கர் இவ்வளவு பாருங்க.
ம்.
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த கடலூர் திருவண்ணாமலை சைடு என்ன பண்ணாங்க தெரியுங்களா, ஹெக்டேருக்கு 14,500 ரூபா நாங்க.
ம். சரிங்க.
அப்ப ஏக்கருக்கு என்ன வருதுன்னு பாருங்க. நாங்க ஏக்கருக்கு எவ்வளவு கேட்கறோம்னா ஏக்கருக்கு 30 ரூபா 30 ரூபா செலவு பண்றோம்னு சொல்றோம்.
சரிங்க.
கடுமையான பாதிப்பை சந்திச்சிட்டோம்.
பாதிப்பு. ம்.
நீங்க ஹெக்டேருக்கு 14 2 ஏக்கர் ஒரு ஹெக்டேர் சார்.
2.5 ஏக்கர் ஒரு ஹெக்டேர்.
அப்ப 2 ஏக்கருக்கு எங்களுக்கு 6000 ரூபாய் எங்களுக்கு கொடுத்து எப்படி சார் கட்டுப்படி ஆகும்?
ம்.
ஒரு ஏக்கருக்கு 6000 ரூபா கொடுத்து எப்படி கட்டுப்படி ஆகும் சொல்லுங்க.
ம்.
நீங்க ஒரு மூட்டை டிஏபி 1700 ரூபாங்கிறீங்க.
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
யூரியா என்ன விலை விற்குது, டிராக்டர் உழுவுறதுக்கு என்ன நிற்குது, அறுப்பு மிஷினோட கதை என்ன சார்? நான் என்ன சொல்ல சொன்னேன், ஒன்றும் இல்லை. மாவட்டத்துக்கு மாவட்டம் பிரைவேட்டுக்காரங்க அறுவடை மிஷினை கொண்டாந்து வரதுக்கு நீங்க அரசாங்கமே வேளாண்மை பொறியியல் நடுவடைஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதுக்கு என்ன சொல்றேன்னா, ஒரு மாவட்டத்துக்கு 100 அறுவடை மிஷின் அரசே கொள்முதல் பண்ணலாம்.
சரி. ம். ம்.
அதை விவசாயிகளுக்கு மானிய முறையில அறுவடை மிஷினை கொடுக்கலாம். விவசாய அதாவது அரசாங்கத்துக்கும் ஒரு லாபம் கிட்டும், எங்களோட பணம் போய் சேரும்.
ஓகே.
விவசாயிகளுக்கும் ஒரு மானிய விலையில அறுவடை மிஷின்
இல்ல இப்ப நீங்க ஒரு காலத்துல நீங்க இந்த அறுவடை இயந்திரத்தை நம்பிலாம் நீங்க விவசாயம் பண்ணல, எங்க போனாங்க அந்த தொழிலாளர்கள்லாம்?
பண்ணல சார். அந்த தொழிலாளர்கள்லாம் இப்ப அறுவடைக்கு தயாரா இல்லை சார். அவங்க வந்து வெவ்வேறு தொழிலை ஏன்னா அதை விட்டுட்டு இதுல வந்து ஏகப்பட்ட நஷ்டங்கள் வருதுன்னு வெவ்வேறு தொழில் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடுன்னு போக ஆரம்பிச்சாங்க.
ம். ம். சரி.
இதுல கொஞ்சம் இந்த விவசாயமே வந்து என்னன்னா வீம்புக்கா சில பேர். இப்ப நான்லாம் வந்து சார் 15 வயசுல இருந்து விவசாயத்துல இறங்கிட்டோம் சார். 15 வயசுல இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எனக்கு இப்ப வந்து 50 வயசு ஆகுது.
நீங்க 15 வயசுல நீங்க விவசாயம் பண்ணும் பொழுது முப்போகம் விளைஞ்சதா?
முப்பது காலஞ்சி சார், முப்பது காலஞ்சிச்சு.
ம். அது பசுமையா நினைவு இருக்கா?
பசுமையா நினைவு இருக்கு சார், நல்லா தெரியும் எனக்கு.
ம்.
நாங்க வந்து ஒரு இடத்துல ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் விவசாயம் பண்ணோம் சார்.
ம்.
அப்போ வந்து முப்பது விளையும்.
ம். ம்.
மாவுக்கு வந்து ஒரு அதாவது 100 புள்ளின்னு சொல்றதுக்கு வந்து 12 முட்டையில இருந்து 15 முட்டை வரையும் வரும்.
ம்.
இப்ப வந்து ரசாயன உரங்களை கலந்து இயற்கை மாறிடுச்சு.
ம்.
அவங்க கொடுக்குற உரத்தை தான் அடிக்கணுங்கிற சொல்லணும் வந்துருச்சு. என்னென்னமோ பரிந்துரை பண்றாங்க வேளாண் துறை.
இல்ல உங்களுக்கு நினைவு தெரிஞ்ச எப்ப முப்போகங்கிறது இருபோகமா மாறினது?
அதாவது முப்பதுங்கிற இருபது வாங்கி ஒரு 10 ஆண்டு காலம் இருக்கும் சார்.
என்ன காரணத்தினால?
அது என்னன்னா அதான் தண்ணி சார், தண்ணி தான் பிரச்சனை.
தண்ணி தான்.
தண்ணி தான். அதாவது தண்ணி மழை பெஞ்சு தண்ணி கரெக்டாக வந்துக்கிடுச்சுன்னா நாங்கள் வந்து முப்பது மாட்டத்துக்கு தயாரா இருக்கோம். kaveri டெல்டாவில் இதா இருக்காங்க, ஒன்றும் இல்லை. அந்த போர் வசதி நிலத்தடி நீரை வச்சு போர் இறைய இதை வச்சு பண்றவங்க பண்றாங்க. ஆனா அந்த kaveri நீரை நம்பி இருக்கிறவங்க, மேட்டூரை நம்பி இருக்கிறவங்க முப்பதுங்கிறதெல்லாம் மறந்துட்டோம், ரொம்ப நாளாச்சு அது.
இல்ல இப்ப தண்ணீருங்கிறது மேட்டூர் அணையில தண்ணி திறந்து விடாத பிரச்சனையா, இல்ல வர வழியில ஆறுகளை தூர்வாராம இருக்கிறது பிரச்சனையா?
இல்ல அதாவது அதுல 3 பாயிண்ட் இருக்கு. ஒன்னு, கர்நாடகத்துல இருந்து உங்களுக்கு நமக்கு கிடைக்க வேண்டிய டிஎம்சி தண்ணீரை 175 டிஎம்சிங்கிறது எல்லாம் அங்கங்கன்னு தடுத்து வழக்கெல்லாம் ஏகப்பட்ட வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து kaveri நடுவர் மன்றம் தீர்ப்பு சொல்லி kaveri மேலாண்மை வாரியம் சொல்லி kaveri மேலாண்மை வாரியமோ உச்சநீதிமன்றமோ சொன்னதை ஒரு கூட அந்த கர்நாடக அரசு எங்களுக்கு தண்ணி கொடுத்தது கிடையாது.
ம். சரி.
உச்சநீதிமன்றத்தையும் மதிக்கிறது இல்ல, kaveri நடுவர் மன்றத்தையும் மதிக்கிறது கிடையாது.
ம்.
எதை சொன்னாலும் நாங்க பாத்துக்கிறோம், தண்ணியை கொடுக்க மாட்டாங்க.
ம்.
தண்ணி ஆனா அவங்களுக்கு நிறைய இருக்கும். தண்ணி வந்து காவிரியில உங்க முதல்ல முன்கூட்டியே வந்து பேசி கர்நாடகத்துல பேசி தண்ணி வாங்கி தர முடியாதனால இவங்க வந்து அதாவது நல்ல உறவுல இருக்காங்க.
ம். ம்.
கர்நாடகத்தினுடைய உறவுல இப்ப வந்து உங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் நடக்குது.
ம்.
அந்த உறவுல இருந்தோம் மற்ற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குழாவிறாங்க ஒழிய விவசாயிகள் பிரச்சனை அவங்கள்ட்ட பேசி உங்க துணை முதலமைச்சர் வந்து டி கே சிவகுமார் தான் நீர்வளத்துறை அமைச்சர். இந்த முதலமைச்சர் பேசி அவங்கள்ட்ட வாங்குறதுல ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது.
ம்.
இவங்க அந்த விவசாயிகளுக்கு அங்க செய்யணும்னு போய் கேட்டாதானே அவங்க தருவாங்க, அவங்கள்ட்ட கேட்கறது கிடையாது. என்ன காரணத்தினாலே தெரியல, இவங்களால தண்ணி வாங்க தர முடியல எங்களுக்கு.
முடியல. ம்.
ஆனா வந்து சட்ட ரீதியா எங்களுக்கு வந்து 170 டிஎம்சி வருஷம் வருஷம் அந்த வரணும் தரணும். ஆனா உச்சநீதிமன்றமோ kaveri நடுவர் மன்றமோ மேலாண்மை வாரியமோ சொல்றதை வந்து கர்நாடகா தரதே இல்லை. ஒரு கூட வந்து கிடையாது. மழை பெஞ்சு அங்க வெள்ளம் வந்துச்சுன்னா இங்க தண்ணி வரும், அடிச்சு சேர்த்து கடல்ல போயிட்டு இருக்கோம். அதற்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஏரியாவில் சார் தடுப்பணை.
ம்.
தடுப்பணைன்னா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஒரு 2 டிஎம்சி ஒரு இடத்துலயும் ஒரு 4 டிஎம்சி அங்க இதுல இருந்து மேட்டூர்ல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா நாங்க ஒரே தான் தேக்க சொல்லல, அதற்கான நிலப்பரப்பு நம்மள்ட்ட இதா இல்ல.
சரி. சரி.
அப்படியே என்ன ஒரு 50 இடத்துல நீ அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தடுப்பணை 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 அது படுக்கணைன்னு சொல்லுவோம் பாருங்க.
ம்.
அது மாதிரி ஒரு 2 டிஎம்சி 3 டிஎம்சி 5 டிஎம்சி கொண்டாந்து வச்சுக்கலேன், ஒரு 60 டிஎம்சி 70 டிஎம்சி நம்ம தேக்கலாம் சார்.
ம். சரிங்க.
நம்ம கடல்ல விடுறோம்ல, அவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், கர்நாடகா தர்றது இருக்கட்டும்.
கடலை. ஆ. ம்.
ஆனா இதை சொன்னோம்னா நம்ம நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டாருன்னா அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஐயா என்ன சொல்லுவாங்க, எனக்கும் மனசுதான், நிதி இல்லையே அப்படிமாங்க.
ம். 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 ம்.
இதை எப்ப 4 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க வந்தா நிதியை பெருக்கிறேன் சார் சொன்னீங்க.
ம். சரி, இல்ல இப்ப இது திமுக அரசுல தான் இதை செய்யல.
ஆமா,
இதுக்கு முந்தைய அரசுல அந்த கோரிக்கையை வச்சிருக்கிறீங்களா? அவங்க எப்படி இதை ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க?
எதுக்கு சார்?
இல்ல இப்ப நீங்க சொல்ற இந்த விவசாயிகள் பிரச்சனை எல்லாமே இந்த திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனைய மட்டும் இல்லல்ல, இது 10 ஆண்டு 15 ஆண்டுகளா இருக்கக்கூடிய.
ஆமா ஆமா ஆமா, இருக்கு இருக்கு.
இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த அரசுகள் எப்படி இதை கையாண்டு இருக்கு?
அந்த அந்த அரசுகளும் இந்த மாதிரி பிரச்சனை தான் இருந்துச்சு. அதாவது உங்க முறையா காவிரியில தண்ணியை கேட்டு போறல, ஆனா வந்து மழை பெஞ்சதுனால இருப்போம் அடைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்ப இந்த தட்டுப்பாடுன்னு தண்ணி பிரச்சனைன்னு வரும்போது எல்லாம் கரகரன்னு கத்துறோம்.
கத்துறோம். ஓகே.
அப்படி வரும்போது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க கர்நாடகத்துல தண்ணி உங்களுக்கு தரமா இல்ல, நாங்க வந்தோம்னா நாங்க உங்கள்கிட்ட பேசி நாங்க தண்ணியை பட்டு தந்துடுவோம், கர்நாடகத்துல இருந்து பட்டு தந்துடுவோம்.
ம். ம்.
நாங்க இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, நம்ம கூட்டணி ஆட்சி வந்துருச்சு கர்நாடகத்துல, நான் டி.கே. சுகுமார்ட்ட பேசி தண்ணி வாங்கி கொடுத்துருவேன்னாரு. ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதலமைச்சரும் அதை பத்தி பேசல.
ம்.
ஒரு துரைமுருகன் என்ன பண்ணிட்டாரு, ஐயா துரைமுருகனும் வழக்கு என்ன பண்றாங்கன்னா கடைசி டயத்துல போய் வழக்கு போடுறாரு.
ம்.
வழக்கு போட்டது என்னத்துக்கு அவங்க அதுக்குள்ள காவிரி டெல்டால பாதி காஞ்சி போச்சு.
ம்.
இப்ப எங்களை காப்பாத்துனதே வந்து காவிரி தண்ணீர்னால சொல்ல முடியாது.
ம்.
இது ஒரு 40%னா 60% வானம்.
ம். மழை.
மழை பெஞ்சதுனால தான் நாங்க தவாளிச்சோம். இது வர்ற இதுல வந்து உங்களுக்கு மழை பெஞ்சு இருந்துச்சுன்னா தவாளிச்சுக்குவோம்.
ஓகே,
நீங்க காவிரி நீர் வரலன்னு வச்சுங்க, காவிரி டெல்டாவில தலைமுறையில இருந்து எடுத்தீங்கன்னா கடமுடை வரலையும் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சுச்சு. இப்ப கர்நாடகாங்கிறது ஒரு பிரச்சனை.
ஒரு பிரச்சனை.
ரெண்டு. ம்.
ரெண்டாவது, தண்ணி இங்க மேட்டூர்லயே இருந்தாலும் தண்ணி உங்க திறக்கிறாங்க பாருங்க, திறக்கிற தண்ணி காவிரி டெல்டாவுக்கு வந்து சேருதான்னா இடையில வந்து ஆறுகள் வாய்க்கால்கள் தூர் வராதனால தண்ணி வந்து சேர்றது இல்லை.
ம். ஆமா. ம். சரி.
அதை நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க அதை வந்து முன்கூட்டியே, அதாவது இந்த ஆறுகள் வாய்க்கால்கள் தூர் வர்றது வந்து முன்கூட்டியே, அதாவது எப்படின்னு பண்ணா டெண்டர் விடுவாங்க சார், ஏப்ரல் மாசத்துல விடுவாங்க.
ம்.
இதை வந்து என்ன பண்ணிடுவாங்க, மே மாசம் லாஸ்ட் வரையும் கொண்டு போயிருவாங்க.
ம்.
வேலை ஆரம்பிக்க மாட்டாங்க.
சரிங்க. ம்.
மே கடைசியில என்ன பண்ணாங்கன்னா, ஜூன் 12 தண்ணி திறக்க போறாங்கன்னா ஜூன் 1ஆம் தேதியில இருந்து ஆரம்பிச்சு அந்த அரிப்புரின்னு 10 நாள் பார்ப்பாங்க.
ம். ம்.
பாதி வேலை கூட நடக்காது, தண்ணி விட்டுருவாங்க,
அப்ப வந்து வேலை நடந்துச்சா நடக்காதாங்கிறத வந்து யாரும் ஆய்வு முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது, தண்ணி வந்துடும்.
சரி.
நாங்க விவசாயம் என்ன பண்ணுவோம், தண்ணி வந்துருச்சு நாத்து பொண்ணு தண்ணி விடுங்கன்றோம். அப்ப அது உங்களுக்கு சௌகரியம் போயிடும். நான் என்ன சொல்றேன்னா, அதை வந்து நீங்க ஏப்ரல் மாசமே ரெடி பண்ணி மே மாசம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி 1ஆம் தேதியில இருந்து ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த பணி முழுமையா நிறைவடைஞ்சிடும்.
சரி. ம்.
அதுல இன்னொரு விஷயம் சார் என்னன்னா, அதுல வந்து வேளாண்மை, அதாவது விவசாயிகள் அதிகாரிகள் கொண்ட ஒரு குழுவை நியமிச்சு அவங்களுடைய மேற்பார்வையில அந்த தூர்வார்மணி நடத்துங்கன்னு சொல்றோம் நாங்க.
ம். ம். இப்ப என்ன எப்படி நடக்குது இப்ப?
இப்ப எப்படி நடக்குதுன்னா, அவங்க வந்து அந்த டெண்டர் விடுறாங்க பாருங்க சார், எந்த கட்சி ஆளுங்கட்சி வருதோ அவங்க ஆளுங்கட்சிக்கு தகுந்த மாதிரி மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அவங்க யாரு நிர்ணயிக்கிறாங்களோ அவங்களுக்கு எங்க தோதுவா இருக்கோ, ஆறுகள் வாய்க்கால்கள் எது ஈஸியா இருக்குமோ, அடப்பு இல்லாம இருக்கும், வண்டி 2 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை 2 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு பில்லை வாங்கிட்டு போறதுதான்.
ம்.
27 லட்ச ரூபாய்க்கு ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க சார். இதுல இதோட பெரிய வெக்க கிடையாது என்னன்னா, ஒரு தூர்வார் மணியை பொறுத்தளவு 40% கமிஷன் சார்.
ம். ம். ஓ.
10 லட்ச ரூபா வேலைக்கு 4 லட்ச ரூபா கமிஷன் கொடுத்தா 6 லட்ச ரூபா தான் வேலை பார்க்கறேன் பார்க்க முடியும்.
ம்.
அதுல அவங்கள்ட்டையும் ஒரு இடர்பாடு பண்ணி போயிட்டு நீங்க 100 ரூபாய் சொன்ன மாதிரி தூர்வாரி மணியில 40% ஓப்பனாவே கமிஷன் கேட்கறாங்க.
ம். ம்.
புரியல இல்லையா? என்னன்னா வேலை பார்க்கறாங்க, அப்புறம் எப்படி வேலை பார்ப்பாங்க அவளுங்க? நீங்க 4 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா நீ புடிக்கிட்டு போயிட்டீங்கன்னா இதை வந்து என்னன்னா சார், அதாவது விவசாயிகள் அதிகாரிகள் கொண்ட குழுவை நியமிக்கணும்.
அது சரிங்க. இப்ப இதுக்கு தீர்வா நீங்க என்ன சொல்ல வரீங்க? சரி.
தூர்வாரமணி Kaveri டெல்டாங்கிறது முன்கூட்டியே நிதியை ஒதுக்கி, அதிக நிதி ஒதுக்கி ஆறுகள் வாய்க்கால்களை தூரணும் சார். ஒன்று தூர்வாரணும் ஒண்ணு.
சரி.
அது இல்லாம ஏரிகள் குளங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஆழப்படுத்தணும்.
ஆமா.
அப்ப உங்களுக்கு வந்து நிலத்தடி நீர் மட்டம் குறையாது.
ம்.
அப்ப அந்த தண்ணி ஈல்டு கொடுத்துட்டு இருக்கும் எங்களுக்கு.
சரி.
நீங்க அதெல்லாம் தூர்னாம நீங்க உங்க ஆக்கையில விட்டு எல்லாம் கடலை கொண்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, இங்க நிலத்தடி நீர் இல்லாம தண்ணி கீழே போயிடுது.
ம்.
அப்ப போரும் வேலை செய்ய மாட்டேங்குது.
சரி. சரி.
இருபதுமா பாதிக்கிறோம் நாங்க, இருபதுமா பாதிக்கிறோம். அதுக்கெல்லாம் என்ன சொல்றேன்னா, ஆத்த தண்ணி திறக்கும் போதுக்கு முன்னாடியே ஒரு 2 மாசம் முன்னாடியே தூர்வார மணியை முன்னாடியே விட்டு இந்த விவசாயிகள் அடங்கிய குழுவை விட்டீங்கன்னா 2 பேரும் மாட்டிக்கிட்டு கிடக்கும்.
ம். ம்.
விவசாயி கேட்பான், அந்த ஏரியா விவசாயி நீங்க கமிட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அவன் சொந்த தண்ணி பயணம்ல ஏ ஒழுங்கா வெட்டியான்னு கேட்பான்.
ம். ஒரு ஏக்கர் நீங்க விவசாயம் பண்ணீங்கன்னா எத்தனை மூட்டை நெல் உங்களுக்கு?
அதாவது எப்படின்னா சார், ஒரு சாதாரணமா ஒரு மாவுக்கு 10 மூட்டைன்னு சொல்லுவோம் நாங்க. 60 கிலோ மூட்டைக்கு 10 மூட்டைன்னு சொல்லுவோம். ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை விளையணும். ஆனா தற்சமயம் என்ன நடக்குதுன்னா, அந்த மழை வெள்ளத்துல பாதிக்க பருவம் தாண்டிய மழை, புயல், புரியுதா இல்லையா?
ம்.
அந்த தண்ணி வறட்சியான நேரத்துல, அதாவது இப்ப எப்படின்னா மழை பெஞ்சுதான் அந்த தண்ணி வந்துட்டு இருக்க ஒழிய அவங்க காவிரியில தண்ணி பெற்றுலாம் தரவே இல்லை. நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கடுமையா பண்ணியும் உங்களுக்கு அவங்க கர்நாடகா தண்ணி தரதுக்கு நம்ம மறுக்கிறாங்க. அதுக்கு ஒரு தலை சிறந்த வழக்கறிஞர்களை போட்டு காவிரியில தண்ணி பெற்று தரணுங்கிற அந்த அரசாங்கத்துக்கு அந்த கடமையெல்லாம் இல்லை. கேட்கும்போது நாங்க கேட்கணும்னு சொல்றாங்க. கடைசி நேரத்துல கீழே தஞ்செல்லாம் காஞ்சி போச்சு.
ம்.
மழை பெஞ்சு எங்களை காப்பாத்திச்சு. இவங்க காவிரியில தண்ணி வாங்கி கொடுத்து எங்களை காப்பாத்தல. அந்த குறிப்பிட்ட டயத்துல மழை பெஞ்சதுனால அந்த பயிர் இதாயிடுச்சு. இப்ப நீங்க வர்றதுல பாத்தீங்கன்னா மழை குறைஞ்சிட்டு வச்சுங்க, ரொம்ப பல்லு போயிடும். ஏன்னா வறட்சியா ஒரு சூழ்நிலை வந்து பயிரெல்லாம் இதாகி போச்சு.
இல்ல, இப்ப Kaveri டெல்டாவிலே இந்த நிலைமையா?
ஆமா சார், தூர்வார் மணி நடக்கலையே சார், தூர்வார் மணியே ஒழுங்கா நடக்கலையே. இதுல என்ன ஒரு பெரிய வெட்கக்கேடான விஷயம்னா, இவ்வளவு பாதிக்கப்பட்டதுக்கு வந்து நாங்க பயிர் காப்பீடு கட்டுறோம் பாருங்க, ஏக்கருக்கு 500 ரூபா 500 ரூபா கட்டுறோம் பாருங்க.
ம். ம். ம்.
அந்த பயிர் காப்பீடு 4 வருஷமா எங்களுக்கு வரல.
ஓஹோ.
எங்களோட சோதனையான காலம் என்னன்னா அதுதான் புரியாது. எங்களுக்கு இந்த இழப்பீடுங்கிறது அரசும் கொடுக்கல,
அப்ப காப்பீடு எதுக்கு தான் வசூல் பண்றாங்க?
காப்பீடுங்கிறது அது ஒரு கார்பரேட் நிறுவனம் மாதிரி சார்.
ம்.
எப்படின்னா எங்கிட்ட இருந்து விவசாயிகிட்ட இருந்து எங்க பாக்கெட் பண்ணி அடிச்சு ஒரு 2500 ரூபா 3000 கோடி ரூபா அவங்க வருஷத்துக்கு வருஷம் ஒரு சீசன்ல சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டு போயிடுறது.
ம்.
எங்களுக்கு வந்து ஒரு 500 கோடி 450 கோடி ஒதுக்குறது
இப்ப நீங்க இப்ப பயிர்க்கடன் அது காப்பீடு பண்றது கட்டாயமா உங்களுடைய விருப்பமா?
இல்ல சார், எங்களோட விருப்பம். ஆனா என்ன அரசு நம்பிக்கை கொடுக்குதுன்னா, மத்திய மாநில அரசுகள் வந்து என்ன நம்பிக்கை கொடுக்குதுன்னா, நீங்க காப்பீடு பண்ணுங்க, நாங்க காப்பீடு பெற்று தரோம்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்படியே பாத்தீங்கன்னா விளம்பரம் எல்லா இதுலயுமே போட்டுட்டு இருப்பாங்க, எல்லா தொலைக்காட்சியிலுமே அந்த மாதிரி பிரதமர் இதனுடைய காப்பீடு திட்டத்துல பதிவு பண்ணுங்கம்பாங்க.
இத
நாங்க ஆசைப்பட்டு போய் பதிவு பண்ணுவோம். ஆனா கட்டின கூட கூட வராது.
ம்.
இப்ப 4 வருஷமா தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு காப்பீடுங்கிறது சுத்தமா எங்களுக்கு ஏரியாவில இங்க மட்டும் இல்ல,
என்ன காரணம் சொல்லி உங்களுக்கு அதை நிராகரிக்கிறாங்க?
என்ன இருக்கிறாங்கன்னா அதுல வந்து மெத்தன போக்கு தான் சார், ஒண்ணும் இல்லை. ஆனா நஷ்டம் அடைகிறோம். அதாவது எப்படின்னா ஒரு சைக்கிள் டயரை வச்சு ஒரு அளவு எடுப்பாங்க சார், எடுத்து அதுல வந்து எவ்வளவு ஈல்டு இருக்குன்னு பார்ப்பாங்க.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது என்ன பண்றாங்கன்னா, அந்த பாக்குறதையும் அந்த மகசூல் கம்மியா தான் காமிக்குது. அதுல ஏதோ ஒரு சக்தி தடுக்குது. அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை ஒரு பிசினஸ் மாதிரி நடத்துறாங்க.
ம்.
விவசாயிகள்ட்ட இருந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு வகையில இந்த வகையில நாங்க சாப்பிடுறோம், தண்ணி பிரச்சனை எல்லாம் சாப்பிடுறோம், ஈல்டு வராதுனால சாப்பிடுறோம்னா, அந்த காப்பீடு பணத்தை என்ன பண்றாங்கன்னா அதை ஒரு பிசினஸ் மாதிரி நடத்துறாங்க.
ம். ம்.
இது தனியார் ஒண்ணு.
ம்.
நாங்க அதுக்கு தான் சொல்றோம், மத்திய அரசு ஏற்று நடத்துறோம், மாநில அரசு ஏற்று நடத்தணும்னு சொல்றோம். கவர்மெண்ட் நடத்துன்னு சொன்னா நம்ம கேள்வி கேட்கறது நல்லா இருக்கும். இதை ஒரு பிரைவேட்ல ஒப்படைச்சா அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதை ஒரு பிசினஸ் மாதிரி ஒரு சீசனுக்கு ஒரு 1500 கோடி ரூபா 2000 கோடி ரூபா அவங்க லாபத்தை சுருட்டிட்டு எங்க பாக்கெட்ல இருந்த காசையும் பிடிங்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
நாங்க அதை உறுதியா நிக்கிறோம்.
இப்ப இந்த 4 வருஷமா இப்ப காப்பீடு வராம போனதுக்கு குறிப்பான காரணம் என்ன?
அதான் அது வந்து உங்களுக்கு அரசு ஏற்று நடந்துச்சுன்னா நம்ம கேள்வி வைப்போம், உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு தான் இருக்கும். அது என்னன்னா 2 அரசுமே அதை கலெக்ட் விட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரைவேட் கிட்ட கொடுத்துட்டாங்க.
சரி.
அந்த பிரைவேட் கார்பரேட் நிறுவனம் மாதிரி அந்த பயிர் காப்பீடு நிறுவனத்தை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா விவசாயிகிட்ட இருந்து காசை வசூல் பண்ணி எப்படியா இருந்தாலும் ஒரு சம்பாக்கோ தாருக்கோ இதுக்கோ என்ன பண்றாங்கன்னா ஒரு 2000 கோடி 2500 கோடி அவங்களுக்கு லாபத்தை அவங்க ஈட்டிட்டு போயிடுறாங்க. விவசாயி கையில இருந்த பணத்தை கொடுத்து நஷ்டம் அடைகிறோம். நீங்க முதல் வந்து சம்பா ஆரம்பிக்கிற பாருங்க, நடவு பண்ணி ஆரம்பிக்கிற பாருங்க, அப்ப கொண்டு வைக்கிற நகையை திரும்ப எங்களால மீட்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இருக்கிற பிஎஸ்சிபில, அதாவது tamilnadu தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில நீங்க எத்தனை விவசாயிகளுக்கு ஒரு ஏரியாவுக்கு கடன் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு பிஎஸ்பிக்கு அதிகபட்சம் ஒரு 100 பேர் 150 கூட கொடுக்கறது கிடையாது. அதுவும் வந்து அவங்க வேண்டியப்பட்ட எந்த கட்சி ஆளுங்கட்சி வருதோ அந்த வேண்டியப்பட்ட கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துருவாங்க. விவசாயி என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இருக்கிற நகை நட்டை கொண்டு பொண்டாட்டி புள்ள தோடு எல்லாம் கொண்டு வாங்குவான். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? வெளியில அதிக வட்டி கொடுத்து வாங்குவான்.
இல்ல ஏன் கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? என்ன காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்றாங்க?
அது வந்து யார் யாருக்கோ என்னென்னமோ பண்றாங்க சார். விவசாயிகள் கடனை தள்ளுபடி பண்றேன்னா அதுல ரொம்ப யோசிக்கிறாங்க. தேவையில்லாததுக்கெல்லாம் நிதியை ஒதுக்கி கண்ணாமண்ணான்னு பண்றாங்க இல்லையா? ஆனா விவசாயிகளை வந்து முன்னேற்றணுங்கிற ஒரு இது மத்திய அரசுக்கும் இல்ல மாநில அரசுக்கு இல்ல. என்னோட பொறுத்தளவு அதான் சார். குறைந்தபட்ச ஆதார வழங்குற சட்டமாக்குங்க நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம். என்ன எம்எஸ்சி இது பண்ணுங்கன்னு கேட்டோம், போராடுறாங்க, துப்பாக்கி சூடு நடக்குது, என்னென்னமோ பண்றாங்க. இங்க மாநில அரசுகிட்ட இவங்க சொன்ன 2500 ரூபாய் குண்டால் கொடுங்கன்னா கொடுக்கல. இவங்க சொல்லி 4 வருஷம் ஆச்சு. இப்ப நம்ம 3500 ரூபாய் கொடுத்தா கட்டுப்படி ஆகும்.
ஏன் அதை சொல்லுங்க.
அதாவது 2021 முதலமைச்சர் அறிவிப்பு தேர்தல் அறிவிப்புல சொல்றாரு 2500 ரூபா தரோன்னு.
சரி
இப்ப 4 வருஷம் ஆச்சு. கரும்புக்கு டன்னுக்கு 4000 ரூபா தரேன்னு சொன்னாரு. ஆனா இப்ப 4 வருஷம் முடிஞ்சு போச்சு.
சரி.
இப்ப இந்த வர்ற அறிக்கையில என்ன சொல்லுவாங்க, நாங்க 3000 ரூபா தரோம்னு சொல்லுவாங்க.
ம்
நாங்க ஏமாந்து ஓட்ட போட்டுருவோம். ஏன்னா இப்ப வருஷம் எங்களை என்னன்னா இந்த ஆட்சியாளர்கள் வந்து விவசாயிகளை இப்படியே சொல்லி சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி நாங்க நொந்துட்டோம் சார். நாங்க வந்து என்னன்னா யாரையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு எங்களுக்கு சத்தம் இல்லை.
ம்.
நாங்க போய் ஒரு நீதிமன்றத்துக்கு போறதுக்கோ ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொண்டு மனு கொடுக்கறதுக்கோ விவசாயிகள்ட்ட எல்லாம் அப்படியே பாத்தீங்கன்னா உயிர் மட்டும் தான் இருக்கு.
இல்ல.
அந்த உரமுட்டைகள் இருக்குல்ல, அதாவது சிறு குறு விவசாயிகளுக்கு, அதாவது 2 ஏக்கர்ல இருந்து தொடங்கி ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் ரேஷியம் வச்சு அவங்களுக்கு வந்து உரங்கள் இருக்கு பாருங்க, மானிய விலையில கொடுக்கலாம்.
ம் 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 ம். சரி. இப்ப இல்ல அப்படிதானே இப்ப தந்துட்டு இருக்காங்க.
அதாவது இப்போ ஒரு டிஏபி 1500 மூட்டைன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல சார், எங்க கொடுக்குறாங்க?
ம் ம் ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா 500 விவசாயி இருக்காங்கன்னா 5 விவசாயி கொடுப்பாங்க.
இல்ல தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இந்த மாதிரிலாம் சங்கங்கள்லாம் வச்சு தானே.
அதை தான் நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன்.
சரி.
தொடக்க வேளாண்மை கூட்டுறவு டிஎஸ்பிசில என்ன பண்ணுவாங்கன்னா 500 விவசாயி இருக்காங்கன்னா 50 விவசாயி கடன் கொடுப்பாங்க, அந்த வேளாண் கடன்கிறது.
ம் ம். சரி சரி
அதையே பாத்தீங்கன்னா அந்த யார் ஆட்சிக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க மட்டும் தான் கொடுப்பாங்க.
சரி. கடன் கொடுக்குறாங்க. யூரியா உரம் கொடுக்கறதுல.
அதை தான் சார் நான் சொல்றேன். அதை என்ன சொல்றேன்னா, பிரைவேட்ல நாங்க போய் வாங்குறதை விட இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவங்கள உரத்தை கடுமையா இறக்கி எங்களுக்கு மானிய விலையில அந்த இதுல இருந்து கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, எங்களுக்கு பயன்பெறும்.
ம் ம் ம்
அது மாதிரி செய்யறது இல்லை.
ம்.
நாங்களும் கேட்டுட்டே தான் இருக்கோம்.
சரி சரிங்க.
நீங்க அரசு இது பண்ணி எங்களுக்கு மானிய விலையில எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கறோம். ஆனா என்ன ஆகுது பாத்தீங்கன்னா அந்த அந்த இதுல கிடங்குல இருக்கிற உரமும் கொண்டு பதுக்கி வச்சுக்கிட்டு அவங்க ரேட்டை கூட வச்சு விற்க ஆரம்பிச்சிடறாங்க.
ம் ம்
அது ஒரு பகுதியில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இதை உரமுட்டையை பிடிச்சி பெரிய பிரச்சனையா ஆயிடுச்சு.
ம். ஓஹோ.
அதுலயும் ஒரு பக்கம் எங்களுக்கு பாதிப்பா இருக்கு.
ம்.
நீங்க அதே மாதிரி அங்க வந்து டிராக்டர் கொடுக்குறாங்க சார். அது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு உழவு மிஷின் குபேட்டா பெரிய டிராக்டர் இதெல்லாம் கொடுப்பாங்க.
சரி
அதை என்ன பண்றாங்கன்னா அந்த டிராக்டர்லாம் எங்க இருக்குன்னு நிறைய நீங்க அதை ஒரு ஆய்வு பண்ணீங்கன்னா அதை பெரிய ஊழல் பட்டியல கொடுக்கலாம்.
சரிங்க.
நீங்க ஒவ்வொரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவங்களையும் இது மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்கு, கருவிகள்லாம் இருக்கு.
ம். சரி சரி.
மானியத்துல விவசாயி கொடுக்கறதுக்கு நீங்க போய் பண்ணுங்கிறதுக்கு அது யார் வீட்லயாவது ஒரு வீட்டுல இருக்கும். இங்க கணக்குல இருக்கும் இருக்குன்ட்டு, ஆனா இங்க ஆபீஸ்ல இருக்காது.
ஓஹோ. ம் ம்
நீங்க பாத்தீங்கன்னா யார் வீட்லயாவது இருக்கும், அந்த தலைவர் வீட்லயோ அல்லது செக்ரட்டரி வீட்லயோ யார் வீட்லயோ இருக்கும். இப்படி பல வகையில நாங்க விவசாயிகள் பாதிக்கப்படுறோம் சார்.
ம்
எங்களால சொல்லி மாள முடியாது. நிறைய விவசாயிகள் அலைஞ்சு பார்த்துட்டு சோர்ந்து போய் அட போடான்னு. நீங்க ஒண்ணு இல்ல, ஒரு பையன் வந்து 20 ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாப்ல, சென்னையில இன்ஜினியரா இருக்காப்ல.
ம். சரி.
ஒரு ஆவல்ல அவங்க தாத்தா அப்பா எல்லாம் பண்ணதுல வந்து ஆர்வமா பண்ணாப்ல.
ம்
2 வருஷம் பண்ணாப்ல சார். 3வது வருஷம் இவங்கள்ட்ட போராட முடியாதுன்னு நெல் டிபிசில போட முடியாம போட்டுட்டு கிடைச்சது 60,000 ரூபாய் கிடைச்சிச்சான்.
ம். ம்.
அவருக்கு 30,000 ரூபாய் லஞ்சம் கொடுத்துட்டு வெறும் 30,000 ரூபாய் 4 மாசம் 20 ஏக்கர் நட்டத்துக்கு வாங்கிக்கிட்டு போயிட்டு 2 மூணு மோதிரத்தை வச்சிருந்துருக்காப்ல.
ம். ம்.
அதை திருப்பிட்டு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், நான் அந்த ஊரு பக்கமே வரலன்னு போயிட்டாப்ல சார்.
ம். ம்.
சத்தியமான உண்மை, நீங்க வேணா விசாரிக்க சொல்லுங்க, இது நடந்த உண்மை.
ம். ம்.
18 ஏக்கர் விவசாயம் பண்ணாப்ல ஊர்ல, ரொம்ப ஆர்வமா பண்ணாப்ல.
பா. ம்.
இன்ஜினியரு அந்த இதை விட்டுட்டு விவசாயம் பண்ணணும், அப்பா தாத்தா பண்ணதை விடக்கூடாது, நம்ம வந்து பண்ணணும்னு ஒரு ஆர்வம் எனக்கே சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
பரவாயில்ல இன்ஜினியர் படிச்சுட்டு வந்து பண்றாப்லன்னு.
ம்.
ஆனா ஈல்டு இல்ல, நஷ்டத்துக்கு போயிடுச்சு.
ம். ம்.
வேற வழி இல்லாம யாராவது நடுங்கப்பா எனக்கு ஏதாவது கொடுங்க பாட்டு போயிட்டாப்ல. அந்த பையன் நட்ட பையனுக்கும் இந்த வருஷம் மாவுக்கு 6 மூட்டை தான் வந்திருக்கு. எப்படி அவருக்கு குத்தகை கொடுக்க போறாருன்னு இவருக்கு தெரியல.
தெல். ம்.
நீங்க இதுல இன்னொரு விஷயம், குத்தகை விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க சார். இப்போ ஒரு கார்டு கொடுக்குறாங்க, வேளாண்மை கார்டுன்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருக்கு.
ம். ம்.
அங்க இங்க முகாம் வச்சிருக்காங்க.
சரி. ம்.
அதுல பாத்தீங்கன்னா என்ன தெரியுங்களா, பட்டா விவசாயிக்கு வந்து பட்டா அவர் பேர்ல இருந்தா தான் கிடைக்கும் அந்த கார்டு.
ம். சரி.
குத்தகைதார விவசாயி கிடைக்காது. இன்னைக்கு Kaveri டெல்டாவிலேயே தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா அதிக விவசாயி குத்தகைதாரர் தான் அதிகம் இருக்காங்க.
சரி, சரி. ம்.
கோயில் நிலம் நடுறவங்களோ குத்தகை சாகுபடி தரவங்களோ அவங்க தான் அதிகமா இருக்காங்க.
ம். ம்.
60% அவங்க இருக்காங்க, பட்டாதாரர் 40% தான் இருக்காங்க.
சரி.
இந்த 40% பட்டாதாரருக்கு தான் சில சலுகைகள் கிடைக்குது.
ம்.
இது PM Kisan இருந்தாலும் சரி, யாரு பிரதமர் கொடுக்குற 6000 ரூபாய் பணமா இருந்தாலும் சரி,
ஓகே. அந்த விவசாய நிலம் யார் பேர்ல இருக்கோ அவங்களுக்கு தான் சலுகை.
அவங்களுக்கு தான் கிடைக்குது. இப்ப அப்பா இறந்துட்டா கூட பிள்ளை கிடைக்கிறது இல்ல.
ஓ.
நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, PM கிசான்ல
இல்ல, இப்ப குத்தகை விவசாயம் சொன்னா அதை வந்து முறையா வில்லேஜ் ரெக்கார்ட்ல பதிவு பண்ணாலே அதை கொடுக்கலாம் இல்லையா?
இல்ல, அதான் உங்களுக்கு விவோ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கல்ல, சிட்டானங்கள் வந்து இவர் தான்.
ஆமா, இவர் இந்த நிலத்தை இவர் குத்தகை பாக்குறாரு.
அதாவது எப்படின்னா சார், அதாவது விவோ வந்து என்னன்னா சிட்டானங்கள் கொடுக்கும்போது இந்த சர்வே நம்பர்ல உள்ள நிலத்தை இவர் தான் வந்து சாகுபடி செய்துள்ளான்னு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
சிட்டாரங்கள் அது மேல எழுதிடுவாங்க, ஏத்துக்க மாட்டேறாங்க.
சரி, அதை ஆதாரமா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களா?
ஒரிஜினல் பட்டா அவர் பேர்ல இருக்கணும், அப்பா பேர்ல இருக்கிறத பிள்ளைக்கு ஏத்துக்க மாட்டேறாங்க சார்.
சரி.
நீங்க அதுல வந்து நிறைய சிக்கல் சட்ட சிக்கல் உள்ள போனோம்னா, நீங்க அந்த வேளாண்மை விவசாயம் போய் ஒரு பட்டாவுக்கு அப்ளை பண்ணான்னு வச்சுங்க, நீங்க 500 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் லஞ்சம் கொடுக்கணும்.
ஆஹா. ம். ம்.
அவன் ரோடு போட்டு அலைஞ்சிட்டு இருக்கணும் அந்த ஆபீஸுக்கு, தாலுகா ஆபீஸுக்கு.
அப்ப விவசாயி வந்து குத்தகைக்கு தான் இடத்த கொடுக்க முடியும், பட்டாவையும் சேர்த்து எழுதி கொடுக்க முடியும்.
அதுதான். அதாவது ஒரு தகப்பன் இறந்து விட்டாருன்னா அந்த பிள்ளைக்கு 2019க்கு அப்புறம் எந்த புது பயனாலையும் PM Kisan உள்ள நுழையல.
ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓஹோ. ம்.
என்னன்னா அப்பா பேர்ல இந்த எனக்கே அது மாதிரி ஒரு சூழல் இருக்கு.
சரி.
எனக்கு உறவுக்காரர் இருக்கு, அவர் இறந்து விட்டாரு, அவர் பையன் பேர்லயே அவர் மனைவி பேர்லயே மாத்த முடியாது.
ம். ம். ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா 19 ஸ்டாப் பண்ணிட்டாங்க. புது பயனாளி யாருமே கிடையாது.
ம். சரி. ஏற்கனவே.
அது மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. நான் அதை என்ன பண்றோம்னா அந்த இதே 12,000 ரூபாய் உயர்த்தி கொடுங்கன்னு கேட்கறோம். மாசம் ஒரு 1000 ரூபாய் 12 மாசத்துக்கு 12,000 ரூபாய் கொடுங்க.
ம்.
நீங்க ஒரு வருஷத்துக்கு 6,000 ரூபாய் கொடுக்குறீங்க, சந்தோஷம் அக்கௌண்ட்ல ஏறிடுது.
சரி.
அதை வந்து உயர்த்தி ஒரு 12,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், விவசாயி பென்ஷன் மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம் நாங்க.
ஆ. சரிங்க. சரி. இப்ப தொழிலாளர்களுடைய இது எப்படி இருக்கு? விவசாய தொழிலாளர்கள்.
அது அவங்க நிலைமையும் மோசமா தான் இருக்கு சார். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த 100 நாள் இருக்குல்ல, அந்த 100 நாள் வேலையெல்லாம் என்னன்னா பண்டு கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி அதுல ஏதோ பிரச்சனை இருக்கு.
சரி. ம். ம்.
வேலை பார்த்ததுக்கு என்ன திடீர்னு இது வரலாங்கிறாங்க. அவங்க நிலைமை பரிவாரத்துக்கு தான் இருக்கு.
ம்.
நாங்க விவசாயம் நல்லா பண்ணா சார் தொழிலாளர்கள் பழக்கம் நல்லா இருக்க முடியும்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி 3 ஒரு போகம் தான் சொல்றீங்க.
இப்ப ஆமா ஆமா வேலையே ஆமா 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 ஆமா
3 மாசம் தான் உங்களுக்கு வேலை இருக்கு. இப்ப களை எடுக்கிறதோ அல்லது நாத்து நடுறதோ அறுவடைக்கோ அவங்க தான் சார்ந்தாகணும். அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்களா இல்ல அதுல பற்றாக்குறை இருக்கா?
இல்ல இருக்காங்க சார், ஆள் இருக்காங்க. ஆனா வந்து முப்போகம் பண்ணுனாதானே அவங்க இந்த தொழிலை மட்டுமே நம்பி இருக்க முடியும்.
ஆ. சரி.
நீங்க அந்த ஒரு போகம் பண்றது இந்த 3 மாசத்துக்காக வந்து ஊருக்குள்ள இருந்தாங்கன்னு வச்சுங்க, இது வந்து சரியா வராது இல்ல.
ம். ம்.
அப்புறம் 6 மாசத்துக்கு 9 மாசத்துக்கு எங்க தொழில் தேடி போவாங்க. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா வெளியில கிளம்பி போறாங்க வேலைக்கு.
கம்பெனிகளுக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு போயிடுறாங்க. என்ன காரணம்? விவசாயத்தை வந்து தொழிலாளர், விவசாய தொழிலாளர் வந்து குறைஞ்சிட்டு இருக்குது. காரணம் இது ஒரு காரணம். அவங்களுக்கு தொடர்ந்து வேலை கொடுக்க முடியாது.
ஆனா இப்ப
இதுக்கு என்ன காரணம்? அரசுடைய காரணம் தான். உங்களுக்கு 30 விளைஞ்சிச்சுன்னா அவங்க வருஷம் பூரா நமக்கு வேலை இருக்கு, நம்ம இங்க ஊருக்குள்ளேயே இருந்து இது பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களும் ஒரு பக்கம் பாவப்பட்ட பவன் தான். இப்போ அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு உழைச்சாதானே அன்னைக்கு சாப்பாடு இது பண்ண முடியும். தொழிலாளர், விவசாய தொழிலாளர்களும் கடுமையான பாதிப்புள்ள இருக்காங்க.
கண்டிப்பா.
நல்லா தெரிஞ்சுங்க சார், விவசாயிகள் நல்லா இருந்தா விவசாய தொழிலாளர்கள் நல்லா இருக்க முடியும்.
சரி.
விவசாயிகள் நொடிச்சு போயிட்டாங்கன்னா விவசாய தொழிலாளர் நொடிச்சு போயிடுவாங்க.
ம்.
ரெண்டு பேத்துக்கும் ஒரு கனெக்ஷன்.
ம்.
விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளரும் வேற வேற யாரும் கிடையாது. எல்லாமே பின்னி பிணைந்த உறவுகள். உங்களுக்கு இவங்க நொடிச்சிட்டாங்க, அவங்க நொடிச்சிட்டாங்க.
ஆனா ஒரு காலத்துல தஞ்சையில வந்து இந்த நெல் அறுவடை இயந்திரங்கள்லாம் பார்த்தது கிடையாது இல்லையா?
பார்த்ததே கிடையாது,
ம். ஆனா இன்னைக்கு நெல் அறுவடை இயந்திரங்கள் இல்லாம தஞ்சையில எங்கேயும் அறுவடை கிடையாது.
கிடையாது. அது என்ன காரணம் கேட்டீங்கன்னா அதுதான் விவசாய தொழிலாளர்கள் வந்து விவசாய,
ம். இப்போ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அவங்க வசூலிக்கிறாங்க?
அதாவது அறுவடை மிஷினுக்கு வந்து சார் 2000, ஒரு மிஷினுக்கு வந்து 2200 கேட்கறாங்க.
சரி.
ஒரு அறுவடை மிஷினுக்கு வந்து அதுல வந்து பெல்ட்னு ஒன்று இருக்கு, இந்த டயர்னு ஒன்று இருக்கு. அது வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட்டு 3000 ரூபா.
சரி. சரி.
அதுவும் வந்து டிமாண்டுன்னா 3000ல இருந்து 3200 ரூபா போயிடுது.
ம். ஓ!
ஒரு ஏக்கர் அறுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா 1.25 மணி நேரம், ஒரு மணி நேரத்துல 1.25 மணி நேரம், 1.5 மணி நேரம் கூட சில இதை பொறுத்து இருக்கு, அந்த ஏரியா லேண்டை பொறுத்து இருக்கு.
சரி. சரி.
அதுல போனிச்சுன்னா அதுல போயிடும் 3000 ரூபா. நீங்க அந்த உழுவ கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது.
சரி. ம். ம்.
வயலை நட்டோம் பந்தாவா நான் ஒரு 5 ஏக்கர் விவசாயி அப்படின்னு வரலாம் முடிய. இங்க வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பச்சை நகையும் திருப்பிட்டு வர முடியாது. புரியுதா இல்லையா? இங்க பொண்டாட்டி கேப்பா, என்ன இந்த திருப்ப தான் திருப்ப முடியுமாம்பா, ஏதோ அடுத்த திருப்பு பார்ப்பான், ஒன்றும் முடியல, ஏதோ கொஞ்சம் தான் அவ்வளவுதான் இருக்கு, ஏதோ சாப்பாட்டுக்கு இருக்கிறது, ஏதோ நல்ல கிட்ட தேவைக்கு போறதா இருக்குன்னு தான் சொல்ற நிலைமை இருக்கும் இல்லையா?
ம். ம்.
நான் இந்த வருஷம் என்ன ஒரு கிராம நகை வந்து 8000 ரூபா சார்.
சரி.
இன்னும் எவ்வளவு போகும்னு தெரியல.
ம்.
நீங்க ஒரு ஏக்கர் நெல்லு போட்டா எத்தனை கிராம் நகை வாங்குவீங்க சொல்லுங்க.
ம்.
ஒரு விவசாயியுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுங்க.
ம்.
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னா ஒரு கிராம் நகை வந்து இன்னைக்கு 8000 ரூபா.
ம். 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 ஓகே.
8 8 64, 65,000 ரூபா ஒரு பவுன் நகை. ஒரு ஏக்கர் நெல்லை போட்டு வாங்க முடியுமா சார்?
ம்.
ஒரு ஏக்கர் நகை, ஒரு ஏக்கர் நெல்லை போட்டா கூட ஒரு பவுன் வாங்க முடியாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்.
எங்கேயோ போயிடுச்சு, எல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு சார், கடுமையா ஏறிட்டு இருக்கு. ஆனா வந்து விவசாயியோட நெல் வந்து குறைந்தபட்ச ஆதரவாலேயே அவங்க ஏத்த மறுக்கிறாங்க. அது என்ன காரணமோ தெரியல.
ம்.
விவசாயிகளை வந்து பழிவாங்கிறதுல முனைப்பு காமிக்கிறாங்க.
சரி.
சொல்றாங்க, நாங்க வந்தா வந்து நாங்க விவசாயிகளை வந்து தூக்கி விட்டுருவோம், 30 விளைய வச்சிருவோம், நாங்க டெவலப் பண்ணி விட்டுருவோம், எங்களுக்கு வந்து முன்மடங்கு உங்களுக்கு லாபத்தை தருவோங்கிறாங்க. ஆனா குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. மாநில அரசு என்ன பண்ணுதுன்னா சொல்லி 2500 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி 4 வருஷம் ஆச்சு. இப்ப 3500 ரூபா கொடுத்தாதான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இப்ப இந்த வர்ற அறிக்கையில முதலமைச்சர் என்ன சொல்ல போறான்னு தெரியல. ஏற்கனவே உங்களை நம்பி நாங்க பல வகையில ஏமாந்து நிக்கிறோம். இப்ப திரும்பவும் இந்த அறிக்கையில என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. தேர்தலுக்குள்ள உள்ள இந்த 2500 ரூபா தொடுமாங்கிறதே எனக்கு தெரியல. 2300 தான் அடக்க வருது எங்களுக்கு.
சரி.
இப்பனாலும் ஒரு 3500 ரூபா அறிவிப்பாரா என்னங்கிறது தெரியல. அவங்க நான் என்ன சொல்றேன் சார், பல்வேறு நிதி சுமை இருக்குன்னு சார்.
ம்.
நீங்க என்ன சொன்னீங்க ஆட்சி வரதுக்கு முன்னாடி?
ம்.
நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே எல்லா நிதி சுமையும் உங்களுக்கு தெரியல, நாங்க நிதி சுமையெல்லாம் சரி பண்ணிடுவோம், நாங்க எவ்வளவு டெவலப் கொண்டு வந்துருவோம் பாருங்க. நீங்க நாங்க அதை நம்பி தானே செஞ்சோம். இப்ப எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒண்ணு இல்லை சார்.
ம்.
நிறைய மதம் இருக்கும் பாருங்க, அந்த வாய்க்கால்கள்லாம் மதம் இருக்கும், குமிழின்னு சொல்றது, பாசன குமிழின்னு சொல்றது, அது எல்லாமே இதாக கிடக்கு சார், உடஞ்சு கிடக்கு.
ம். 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 ம்.
அதாவது வருஷத்துக்கு வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மே மாசத்துல, ஏப்ரல் மே மாசத்துல அதெல்லாம் சரி பண்ணுவாங்க சார்.
பண்ணணும். ம்.
அந்த பாசன குமிழிகளை சரி பண்ணாதான் வயலுக்கு அழகா போய் தண்ணி பாயும்.
சரி.
நீங்க அதே மாதிரி வடிகால் சட்ரஸ் இருக்கு பாருங்க. ஒண்ணு இல்ல, அந்த திருவாரூர் மாவட்டத்துல பைங்காட்டுன்னு ஒரு ஊர் இருக்கு.
ம். சரிங்க.
அங்க போற ஒரு பொண்ணு முண்டான வாய்க்கான்னு பேர் அது. கிட்டத்தட்ட ஒரு 30,000 ஏக்கர் 40,000 பாசனம்.
ம்.
அந்த வாய்க்கா போய் கடைசியா கடல்ல கலக்கும்.
ம். ம்.
அது வந்து ஒரு நாள் இரவு 12 மணிக்கு உடச்சிட்டு போது அப்படியே கோழி உடப்பு வந்துருச்சு. அந்த கிராமத்துல இருந்து போன் அடிக்கிறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திருத்துறைப்பூண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், ரொம்ப எளிமையான ஆளு, கம்யூனிஸ்ட் சேர்ந்தவர். அவர் ரொம்ப பாசத்துக்குரிய நம்பர்னு வச்சுக்கோங்க, ரொம்ப இதான ஒரு மக்களோட மக்களா இருக்கிறவர்.
ம்.
அவரும் போய் நின்று நைட்டு 12 மணி 1 மணிக்கு அந்த இதை மூட்டை வெள்ளை சாக்கில் மணலை பிடிச்சி அடுக்கி வச்சுட்டாங்க. நான் உடனே அங்கே போய் மறுநாள் பார்த்துட்டு சொல்றேன், இந்த மாதிரி கஷ்டப்பட்டு விவசாயம் அடைச்சி வச்சுட்டாங்க. அந்த நைட்ல புட்டு போயிருந்துச்சுன்னா ஆடு மாடுலேருந்து ஆளுலேருந்து எல்லாம் அந்த கிராமமே அடைச்சிருக்கும் சார். தண்ணி ஏன்னா ஃபுல்லா விட்டுட்டாங்க அந்த குறையத்துல போய் அடைச்சிட்டாங்க.
ம். சரிங்க.
மறுநாள் போய் சொல்றோம் சார், அதுக்கு நிதி ஒதுக்கி உடனே பண்ணுங்க, இது தற்காலிகமாக தான் அடைச்சி வச்சிருக்காங்க, திரும்ப உடச்சி பிடிக்கிட்டு போச்சுனாக்க பயங்கரமான ஒரு உயிர் சேத்தையும் பொருள் சேத்தையும் ஆக்கும், அதுக்கு நிதி ஒதுக்குங்கன்னா நிதி எங்கள்கிட்ட இல்லைங்கிறாங்க.
ம்.
ஐயா துரைமுருகன்ட்ட கேட்டோம்னா எந்த இதை கேட்டாலும் என்ன சொல்லுவாரு, எனக்கு மனசு இருக்கு நிதி இல்லாம பாரு. நாங்க என்ன சார் பண்றது, நிதியை உங்க பெருக்கி தருவேன்னு சொன்னா உங்க மேல நம்பிக்கை வச்சுதான் சார் நாங்க ஓட்டு போட்டோம்.
ம்.
இதையே 4 வருஷம் உள்ள இருந்தீங்கன்னா ஆட்சியே முடிய போகுது சார். இப்ப இது வர்ற காலத்துல உங்க பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை என்ன பண்ணணும்னா இது மாதிரி உடஞ்சிருக்கிற சட்ரஸ்கள் வடிகால்கள் எல்லாத்தையும் சரி பண்ணி மதுகளை புதுப்பிச்சு எங்கெங்க தொய்வு இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணி ஆறுகள் வாய்க்கால்களை தூர்வாரி ஆறுகள் ஏரிகள் குளங்கள் இதெல்லாம் தூர்வாரி முறையா தண்ணியை கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார்.
சரி.
இருப்போம் நிற்போம் விளையும் சார், விளையும்.
சரி.
ஏதோ ஓரளவு நாங்கள் தவால் செஞ்சுருவோம். கடன் இல்லாமல் வாழுவோம், பெருசா வாழ்ந்துரும்னு சொல்ல முடியாது, கடன் இல்லாம வாழ்வோங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை.
சரி. சரி. ஓகே. ம்.
அரசு மத்திய மாநில அரசு வந்து எங்களுக்கு குவிண்டாலுக்கு நெல்லுக்கு 3500 ரூபா கொடுத்தாங்கன்னா ஓரளவு நாங்கள் தவாளிப்போம், வச்சேன்னு இது பண்ணுவோம்.
ம்.
அப்புறம் இந்த புயலால் பாதிக்கப்பட்டு பாருங்க சார், பெஞ்சால் புயலில் இதில் பாதிக்கப்பட்டுச்சுல, அந்த இதெல்லாம் வந்து கடன்களை விவசாய வேளாண்மை கடன்களை தள்ளுபடி பண்ணணும் சார்.
ம். ஆமா, ஆமா. சரி.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கல்வி கடன் வாங்கியிருக்கிறது வந்து kaveri டெல்டாவில் அதிகமாக வந்து விவசாயிகள் விவசாய தொழிலாளரோட பிள்ளைங்க தான் கடன் வாங்கியிருக்கு, வேளாண் கடன்கிறது.
ம். சரி, சரி, சரி.
நீங்க அதை பார்த்தீங்கன்னா அதுல வந்து எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது.
சரி.
அந்த கல்வி கடன்களை வந்து தள்ளுபடி பண்ணணும்.
ம்.
இவங்க என்னன்னா அந்த புயல் பாதிக்கப்பட்டது, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது ஏரியா கூட கடன் தள்ளுபடி பண்றதுக்கு மறுக்கிறாங்க.
சரி.
நீங்க உங்க தொடக்க வேளாண்மை கூட்டம் சரி, தேசியமாக்கப்பட்டவங்க சரி, அந்த கடன்களை வந்து தள்ளுபடி பண்ணணும்.
ம்.
இதை வந்து இது பண்ணக்கூடாது.
ம். கல்வி கடன்களையும் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமா பண்ணணும்.
ம்.
ஏன்னா சார் இப்ப அதிகாரியா இருக்கிறவங்களோ பெரிய சம்பளம் வாங்குறவங்களோ பணக்காரங்களோ வந்து இதுல போய் பாங்க நிக்க மாட்டாங்க கடன் கொடுன்ட்டு.
ம்.
யார் நிக்கிறாங்கன்னா விவசாயிகள் விவசாய தொழிலாளர் தான் போய் நிக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு தான் பண பிரச்சனை, நாங்க தானே போய் கடன் வாங்கி பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஆனா அது வந்து சில பேர் நெருக்கடி கொடுக்குறாங்க பேங்க்ல இருந்து.
ம். ம். ம்.
அதை வந்து உடனே நிறுத்திட்டு அந்த கல்வி கடனையும் kaveri டெல்டாவில் இருக்கிறத அந்த கடலூர் நாகப்பட்டினம் அதெல்லாம் இருப்பாங்க கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
திருவண்ணாமலை எல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க புயல்னால. நாங்க யாரையும் பாகுபாடு பார்க்கல, எல்லாத்துக்குமே தமிழக அரசு உடனே நடவடிக்கை எடுத்து அந்த கல்வி கடனையும் வேலை தொடக்க வேளாண்மை கூட்டம் வாங்கியிருக்கிற கடனையும் தேசியமாக்கப்பட்ட விவசாயிகள் கடனை அனைத்தையும் இந்த வர்ற இதுலனாலும் தள்ளுபடி வர்ற பட்ஜெட்ல தள்ளுபடி பண்ணாங்கன்னா விவசாயிகள் ஒரு அளவுக்கு நிம்மதி பெருமிச்சு விடுவோம்.
ம். மகிழ்ச்சி.
கடன் இல்லாத வாழ்க்கையினாலும் வாழ்வோங்கிற ஒரு நம்பிக்கையில உங்கள்ட்ட பேசணும், நம்புவோம்னு நினைக்கிறேன்.
சரிங்க. சரி. சரிங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஓகே சார், வணக்கம் சார்.
நன்றி.